kathai ketkavaa வாயிலாக நாம் கேட்க இருக்கக்கூடிய கதையும் கருத்தும் யாதெனில், திருக்கோயிலில் சென்று வழிபட்டு இறைவனுடைய அருளை பெறுவது மூலமாக நாம் பெறும் பாக்கியம் எப்படியோ அதுபோல நம் மனக்கோயிலில் இருக்கும் இறைவனை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதைத்தான் இப்போ நம்ம பார்க்குறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜோசியர் அவர் வந்து சொன்னார், ஒரு வாக்கு சொன்னார்னா பிரம்மாவே வாக்கு சொன்ன மாதிரி அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோசியர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்கிட்ட எல்லா பெரிய பெரிய கோடீஸ்வரர்களிருந்து பல பேர் அவர்கிட்ட ஜோசியம் பார்க்குறாங்க. அவர் சொன்னால் கணிச்சா தப்பவே தப்பாது. அப்படி இருக்கும்போது அவருடைய மகள் அவர்கிட்ட பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அவரை சந்திக்கிறதுக்காக ஒரு ஏழை கூலி தொழிலாளி ஒருவன் போகிறான். அவனை பார்த்தோன்னே ஜோசியருக்கு தெரிஞ்சு போச்சு, அவனுடைய தோற்றமே அவன் யாருன்னு காட்டிடுச்சு. அவன் போய் சொல்றான், ஐயா நான் செய்யக்கூடிய தொழில் எல்லாத்தையும் நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம் வருது, நான் என்ன மாதிரி தொழில் செய்யறதுன்னு எனக்கு தெரியல, ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு தெரியல, என்னுடைய கட்டத்தை கணிச்சு எனக்கு என்ன வேணுங்கிறது நீங்கள் தான் சொல்லணுங்க ஐயா அப்படின்னு கேட்குறான். அவர் எடுத்து பார்க்குறாரு, ஏடுகளை பார்க்குறாரு, சோழி உருட்டி பார்க்குறாரு, ரொம்ப நேரமாக கணிதமெல்லாம் போட்டு பார்க்குறாரு. கடைசியில் சொல்கிறாரு, நீ இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு வா, இன்னைக்கு நிறைய எனக்கு வேலை இருக்குது, இதை கொஞ்சம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது, நாளைக்கு உனக்கு தெளிவாக சொல்லிடு, அதனால் இன்னைக்கு இரவு போயிட்டு நாளை காலை நீ வா அப்படிங்கிறாரு. ஐயா உங்களுக்கு நான் ஏதாவது தரணுமா தட்சணை கேட்கும் பொழுது, இல்லை நாளை நீ வரும்பொழுது நான் வாங்கி கொள்கிறேன்னு சொல்ல, அருகில் இருந்த மக கேட்குறாங்க, அப்பா இன்னைக்கு உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லை, இதுதான் தன்னுடைய வேலைன்னு சொன்னீங்களே, அப்படி இருக்கும்போது ஏன் இதை மட்டும் நீங்கள் கணிக்கல அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, அம்மா இன்னைக்கு அவனுடைய ஜோதி கணிதத்தை நான் கணிச்சது, அவனுடைய ஜாதகத்தை கணிச்சதில் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அவன் உயிரோடு இருக்க மாட்டான் என்பது எனக்கு தெரியுது. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்கிறேன். பாவம் அவன் உயிருக்கு மிகப்பெரிய கண்டம் இருக்கிறது, பரிகாரம் செய்யக்கூட அவனுக்கு நேரம் கிடையாது, அப்படிப்பட்ட பரிகாரத்தையும் அவனால் செய்யவும் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அவன் போயிட்டு இருக்கிறான். அவனுக்கு இந்த நிகழ்வெல்லாம் தெரியாது. அவன் போயிட்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு வயலில் நடந்து போயிட்டு இருக்கிறான். திடீர்னு பார்த்தா பயங்கரமாக மழை வந்துட்டு இருக்குது, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்குது. எங்கே ஒதுங்குறதுன்னு தெரியும் போது அங்கே ஒரு பாலடைந்த கோயில் ஒன்று இருக்குது, ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலுக்குள்ளே போய் இந்த ஒதுங்கி நிற்கிறான். அப்புறம் இந்த சிவன் கோயில் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறான். பார்க்கும் பொழுது பார்க்குறான், அந்த சிவன் கோயில் ரொம்ப சிதிலடைஞ்சு எல்லாம் உடஞ்சிருக்குது, சிவலிங்கம் எல்லாம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இதை பார்க்கும் பொழுது, ஆகா நான் மட்டும் ஒரு செல்வந்தனாக இருந்திருந்தால் இந்த கோயிலை எப்படி உருவாக்கி இருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கற்பனை ஓட்டத்தை அப்படியே ஓட விடுறான். அப்படியே மேலே இருக்கிற கோபுரத்தை கலசங்களை ஏற்றுக்கிறான், திருக்கலசங்களுக்கு மேலே கொண்டு போய் குடமுழுக்கு செய்ய வைக்கிறான். அதுக்கப்புறம் பெரிய பெரிய ஓதுவர்களையெல்லாம் அழைத்து பாட வைக்கிறதாகவும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் நடக்கிறதாகவும், இது எல்லாத்தையும் அவனுடைய கற்பனை. இறைவனுக்கு அலங்காரம் பண்ணி பார்க்குறான். கண்ணலியை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்ப திடீர்னு மேலே பார்க்குறான், அந்த மண்டபத்திலிருந்து ஒரு பாம்பு இவனை கொத்த வருகிறது போல உடனே அங்கிருந்து வெளியே ஓடி வர்றான். மண்டபமே இடிஞ்சு விழுந்துருச்சு. அவன் தப்பிச்சான். அதுலேருந்து அந்த மிரட்சியிலேருந்து அவன் மீளவே இல்லை. தன் வீட்டுக்கு போய் நடந்ததையெல்லாம் தன் மனைவி குழந்தைகளோட சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் அங்கிருந்து மீண்டும் அடுத்த நாள் காலை ஜோசியரை போய் சந்திக்கிறான். அவருக்கு அவனை பார்த்தோன்னு ஒரே ஆச்சரியம், எப்படி எப்படி நீ வந்து, எப்படி நான் கணிச்சது தப்புச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்து பார்க்குறாரு. இதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் பார்க்கும் பொழுதுதான் தெரியுது, ஒரு சிவனுடைய ஆலயத்தை கட்டி நிறுவி அதற்கு குடமுழுக்கு செய்விக்க வேண்டும் போட்டிருக்குது. இது எப்படி உன்னால சாத்தியம், என்ன நடந்துச்சுன்னு கேட்கிறாரு. இவன் நடந்தது எல்லாம் சொல்றான், அவன் மனதுக்குள் என்ன தான் சொல்றான். அப்ப அவர் நினைக்கிறாரு, மனதுக்குள்ளாகவே ஒரு சிவாலயம் கட்டி அதற்கு அவன் குடமுழுக்கு செய்வித்ததால் அதற்கான முழு பலனை அவன் அனுபவித்து விட்டான். இறைவனை கோயிலில் சென்று வழிபட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலனை இறைவனை நம் மனதுக்குள் எண்ணி அவன் திருநாமத்தை செப்பி எங்கிருந்தாலும் அந்த இறைவனையே முழுமையாக நம்பி அவனையே பிரார்த்தித்த போதும். எந்த இடத்துல நம்ம நிற்கிறங்கிறது முக்கியம் இல்லை, இறைவனை நாம் எங்கு வைத்திருக்கோம் என்பதுதான் முக்கியம் என்பதை இந்த கதையின் மூலமாக அறியலாம். அடுத்து கதை கேட்க வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.